நான் தைக்கிற மாதிரியே தெரியுங்க. இந்த இடத்துல ஃபில்ட் ஏன் கொடுத்துருக்குறோம்னா, அது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு நல்லா இந்த பட்டி போட்டு இப்படி மடக்குனா நல்லா வளைஞ்சு கொடுக்கும். இல்லைன்னா இப்படி இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கும், இப்படி இழுத்த மாதிரி இருக்கும். இப்போ இது வச்சோன்னா நல்லா வளைஞ்சு வளைஞ்சு கொடுக்கும். இந்த இடத்துல ஒரு ஃபில்ட்டு கொடுக்கணும். அடுத்தது இது சாதா ப்ளவுஸ் தாங்க, கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ்லாம் கிடையாதுங்க, சாதா ப்ளவுஸ் தான். இதை செக் பண்ணிக்கிறோம், ரெண்டு கரெக்டாக இருக்காங்க. கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் அப்போ தைச்சிக்கிறோம்.
இப்போ இந்த கொக்கி பட்டி இருக்குல்லைங்க, இந்த கொக்கியில் ஐ பட்டி, இந்த பட்டி வந்து ஒரு மடக்கு மடக்கிருக்கோம். இந்த ஒரு மடக்கு மடக்குனா ப்ளவுஸ் வந்து மாட்டும் போது இந்த துணி கிழிஞ்சிரும். அப்போ நாம் என்ன பண்ணுறோம், இன்னொரு மடக்கு மடக்கிறோம். இப்போ மடக்கி இப்படி தைச்சிக்கிறோம். அப்போ நல்லா மொத்தமாயிரும். அப்போ வந்து உங்களுக்கு கிளியாது. நல்லா மொத்தமானதுனால கிழிஞ்சு வராது. அப்புறம் கொக்கி வந்து கிரிப்பாக இருக்கும். அப்புறம் தைச்சிட்டு இது ரெண்டும் காட்டாக இருக்கான்னு பார்க்கணும். காட்டாக இருக்கா? பின்பகுதி பட்டி தைக்கிறது எப்படின்னு பாருங்கள். இப்படி மடக்கிறீங்க, மடக்கி இப்படி வச்சு இப்படி அர்க்காத்த நேரம் இப்படி பட்டி போடுறீங்க. போட்டு இந்த ஓரத்தில் மெல்லமாக மேலேயே தைக்கிறீங்க.
இந்த பீஸ் எடுத்து இப்படி கிராஸாக வெட்டிக்கணும். இது வந்து கழுத்து சீரிக்கு கிராஸில் வெட்டணும். அப்படியே வச்சு போகிற இடம் தைக்கிறீங்க. அப்புறம் இதை அப்படியே கீறுறீங்க.